ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே சென்னையைச் சேர்ந்த ஒரு பெண், அம்மா பாருங்க இவங்ககிட்ட எப்படி விளையாடுறாங்கன்னு. ஆடிப்பூரத்திற்கு முன்னால அம்மா அவங்க சொன்னாங்க கனவுல, மகளே உன் வீட்டிலிருந்து கஞ்சி காய்ச்சி எடுத்து வா, எடுத்து வந்து பாத யாத்திரையாக வந்து நீ அதை எனக்கு படை அப்படின்னு அம்மா சொன்னாங்க. உடனே இந்த பொண்ணு கேட்டது, அம்மா வீட்டில் காய்ச்சின கஞ்சி அங்கே வரும்பொழுது கெட்டு போயிடாதா? அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தினம் சாயந்தரம் அந்த கஞ்சியை குழியை பறித்து கொட்டிட்டு அப்புறம் அடுத்த நாள் புது கஞ்சி காய்ச்சி தானே எடுத்துகிட்டு வர்றோம். அப்படிங்கிற வீட்டிலிருந்து எடுத்துட்டு எப்படி வந்து அது புது கஞ்சியை படைக்கிறதுன்னு சந்தேகமாக கேட்டிருக்குது. அதுக்கு அம்மா சொன்னாங்க, நீ முதல் நாள் வீட்டில் கஞ்சி காய்ச்சுகின்றாய் அல்லவா, அதை கலயத்தில் ஊற்றிய பின்னால் 3 வேப்பிலை கொண்ட ஒரு இடுக்கை அதனுள் போடு, ஒரு ரோஜா பூவையும் போடு, உனக்கு உண்மை தெரியும் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அதே மாதிரி இந்த அம்மாவும் கஞ்சி காய்ச்சி ஜோடிக்கப்பட்ட கலயத்தில் ஊற்றி அம்மா சொன்ன மாதிரியே 3 அடுக்கு கொண்ட அந்த வேப்பிலை அப்புறம் ரோஜா பூ ரெண்டையும் போட்டுருச்சுங்க. போட்டு தலையில் எடுத்து வச்சுக்கிட்டு வந்தாங்க பாத யாத்திரையாக. அப்புறம் சாயந்தரம் நேரம் அந்த கஞ்சியை குழியை பறித்து கொட்டிட்டு அடுத்த நாள் காலையில் புது கஞ்சியை காய்ச்சி சட்டியில் ஊற்றி எடுத்துகிட்டு வர்றாங்க. இப்படி தொடர்ந்து 3 நாள் செஞ்சுட்டு வர்றாங்க. 3 நாள் முடித்த பின்னால் தான் இங்கே மருத்துவர் சேர்றாங்க. என்ன பாருங்க, இங்கே வந்து மருத்துவர் அந்த கஞ்சியை அம்மாளுக்கு படைக்கும் பொழுது அந்த கஞ்சியில் முதல் நாள் அவங்க போட்டாங்க பாருங்க, அந்த 3 இடுக்கு கொண்ட வேப்பிலை அப்புறம் ரோஜா பூன்னு, அது ரெண்டும் இறந்துக்கிட்டு இருந்ததுங்களாமா. இப்படி இப்போ உண்மை தெரியும் அம்மா சொன்னாங்க இல்லைங்களா. அப்போ முதல் நாள் நீ காய்ச்சிய கஞ்சியே தான் இப்பொழுது எனக்கு படைக்கும் பொழுது இருக்கிறது அப்படிங்கிறது அம்மா நிரூபணம் பண்ணிக்கிறாங்க. சக்தியில எப்படி விளையாடுறாங்க பாருங்க. ஓம் சக்தி.